சென்னை காமராசர் சாலையில் நடைபெற்ற குடியரசு தின அணிவகுப்புக்கான ஒத்திகையை ஏராளமானோர் பார்த்து ரசித்தனர். வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடெங்கும் குடியரசு தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. அதனை ஒட்டி ராணுவ, காவல்துறையினர் மற்றும் பள்ளி கல்லூரிகளின் மாணவ மாணவியர் பங்கேற்கும் அணிவகுப்பு நடைபெற இருக்கிறது. அந்த அணிவகுப்புக்கான ஒத்திகை சென்னை காமராசர் சாலையில் இன்று காலை நடைபெற்றது. காந்தி சிலையிலிருந்து புறப்பட்ட அணிவகுப்பில் ராணுவத்தினர், காவல்துறையினர், தேசிய மாணவர் படையினர் என நாற்பத்தி இரண்டு பிரிவினர் அணிவகுத்து வந்தனர். அணிவகுப்பில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
இந்த வாக்கிங் வருவது பழக்கம் உண்டு. இந்த ரிஹர்சல் பார்த்தது குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான இது காட்ட வேண்டிய ஒவ்வொரு குழந்தையும் கூட்டு வந்து இந்த குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் காட்ட வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
எங்க காலேஜ்ல இருந்து பொய்க்கால் குதிரை கிராமிய நடனங்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து பொய்க்கால் குதிரை, ஒயிலாட்டம், கரகம் இது மூணுமே வச்சு ஒரு கான்செப்ட் வச்சு பார்ட்டிசிபேட் பண்றோம். கடந்த ஒரு மாதமா வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பசங்களுக்கு வந்து காலையில நைன் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரிஹர்சல்.